ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கலங்குகிறேன் கலங்குகிறேன் என்று சொல்கிறாய். எதை நினைத்து கலங்குகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? ஒன்று தெரிந்து கொள். சின்ன விஷயத்தை பெரிதாக பார்த்தால் கலங்கிதான் நிற்க வேண்டும். நீ சின்ன விஷயத்தை எப்பொழுதுமே பெரிதாக பார்க்காதே. நீ எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சின்னதாக பார் என்று நான் சொல்லவில்லை. சின்ன விஷயத்தை நீ பெரிதாக பார்த்தால் உனக்கு எப்பொழுதுமே நிம்மதி இல்லாமல் ஆகிவிடும். எந்த விஷயம் பெரியதாக ஆகுமோ, எந்த விஷயம் சின்னதாக ஆகுமோ அதை மிகவும் ஆராய்ச்சி செய்துதான் பார்க்க வேண்டும். நீ என் சின்ன விஷயமாக முடிய வேண்டிய ஒரு செயலை பெரிதாக ஒருவரிடம் போய் சொல்லி மற்றவரிடம் போய் சொல்லி இருப்பவர் அனைத்து உறவினர்களையும் கூப்பிட்டு அவர்களுக்கு சொல்லி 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 வைத்துவிட்டால் ஒரு சின்ன விஷயம் பெரிய விஷயமாக ஆகிவிடும். இரண்டு பேருக்குள் நடத்து முடிக்க வேண்டிய விஷயத்தை மூன்றாவதாக நீ ஒரு ஆளை உள்ளே நுழைத்து விட்டால் அந்த விஷயமானது மிகவும் பெரியதாக ஆகிவிடும். அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நடந்து முடிந்தவுடன் நீ சிந்திப்பது வீண் வீண் யோசனையாக ஆகிவிடும். ஒன்றை நினைத்து பார். ஒரு நேரத்தில் ஒரு செயலை பேசி முடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கும் பொழுது அதை பேசி முடிக்காமல் அதை மற்றவரிடம் போய் சொல்லி, உன் குடும்ப விஷயமாகவே இருந்தாலும் சரி, அது மற்றவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாகவே இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் அவர்களிடம் போய் இன்னொருவர்களிடம் சொல்லி, அவர்கள் இன்னொரு கதையை அவர்களிடம் சொல்லி, இப்படி மாறி மாறி வரும் பொழுது அது சாதாரணமாக முடிய வேண்டிய விஷயமாக இருந்தாலும் மிக பெரிய விஷயமாகவே ஆகிவிடுகிறது. கடைசியில் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அது சாதாரண சப்பென்ற விஷயமாக தான் இருக்கும். அதை ஏன் இவ்வளவு பெரிதாக ஆக்கினார்கள் என்று உன்னையே கேலியாகவும் ஏளனமாகவும் பார்ப்பார்கள். உன்னிடம் அமர்ந்து அமர்ந்து துருவி துருவி தேதிகளை கேட்டவர்கள் கூட சீ இவ்வளவுதானா என்று நினைத்து விடுவார்கள். பிறகு உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இல்லாமல் ஆகிவிடும். அப்பொழுது சொல்வார்கள், இவள் சின்ன விஷயத்தை பெரிதாக ஆக்குகிறாள் என்று. ஆனால் அவர்களே ஆக்குவதற்கு காரணமாகவும் இருந்திருப்பார்கள். உன்னிடம் ஒன்று சொல்லி மற்றவர்களிடம் ஒன்று சொல்லி அவர்களே பெரிய விஷயமாக மாற்றி இருப்பார்கள். ஆனால் கடைசியில் முடிவு உன்னையே வந்து சேரும். ஏனென்றால் பிரச்சனை உனக்குரியது, அவர்களுக்குரியது கிடையாது. அவர்களுக்குரியதாக இருந்தால் உன்னிடம் என்றாவது வந்து சொல்லி இருக்கிறார்களா என்று நீ யோசிக்க வேண்டும். நீ உடனே உடனே போய் அனைவரிடமும் சொல்லும் பொழுது அவர்களிடமிருந்து உனக்கு ஏதாவது செய்தி வந்ததா என்று நீ முதலில் யோசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு தெரியும், அவர்கள் மட்டும் எந்த செய்தியானாலும் அவர்கள் குடும்பத்திற்குள்ளேயே முடித்து விடுகிறார்கள். ஆனால் நாம் சிறிதாக இருந்தாலும் அனைவரையும் அழைத்து வந்து பேசி பெரிய விஷயமாக மாற்றிவிட்டோமே, இதை பேசி முடித்திருந்தால் சின்னதாகவே முடிந்திருக்குமே என்று நீ யோசிப்பாய்.
அதை முதலில் யோசிக்க கற்றுக்கொள். முதலில் யோசிப்பவனுக்கு பிரச்சனைகள் குறையும். யோசிக்காமல் செயல்படுபவனுக்கு பிரச்சனைகள் கூட பெரிதாக தான் தெரியும். எவ்வளவோ பெரிய விஷயங்களை எல்லாம் கடந்து வந்தவனை போய் கேட்டுப்பார். தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் போய் எதையும் சொல்லி பெரிதாக ஆக்கியிருக்க மாட்டான். ஏனென்றால் அவனுடைய மூளைக்கு வேலை கொடுத்து சிந்தனைகளை யோசிக்க வைத்து அதை எப்படி செயல்படுத்துவது. ஏனென்றால் ஒரு பொருளை போட்டு உடைத்து சிதறிவிட்டால் அதை ஒட்டுவது என்பது எந்த ஜென்மத்திலும் நடக்காத ஒரு காரியம். எந்த பொருளையுமே உடைந்த பிறகு ஒட்டிவிட முடியும் என்று நினைக்காதே. அது முடியவே முடியாது. அது உறவுக்கும் சேர்த்துதான். எதையுமே ஒட்டி கொண்டு உறவுகள் வாழ்ந்தால் கூட அந்த குறைகளை சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும் பொழுது அவர்கள் மற்றவர்களிடம் போய் சொல்லத்தான் செய்வார்கள். அதை நாம் தவறென்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இது உடைந்த பாத்திரத்திற்கு மேலானது. வாழ்க்கையானது சிதைந்து போய்விட்டது. அதை திரும்ப திரும்ப பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். நீயே பேச மறந்தால் கூட மற்றவர்கள் உனக்கு பின்னால் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். நீ மறந்ததை கூட தூண்டி விடுவார்கள். நீ அப்பொழுது அப்படி நடந்தது இப்படி நடந்தது என்று சொல்லத்தான் செய்வார்கள். அதை நாம் கோபித்துக் கொள்வது வீணாகும். ஏனென்றால் நாம் தான் அவர்களை கூப்பிட்டு செய்தியே சொல்லியிருப்போம். இல்லை என்றால் குடும்பத்திற்குள் நடந்தது எப்படி வெளியே போயிருக்க முடியும்? நாம் தானே சொல்லி அவர்களுக்கு சொல்ல வைத்து விடுகிறோம். அவர்கள் காலம் முழுவதும் பேசுவதற்கு நாமே காரணமாக அமைந்துவிட்டு பிறகு அவர்கள் நம் வீட்டு விஷயத்தை பேசுகிறார்கள் என்று சொன்னால் இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு செயலை நாமே செய்த செயலுக்கு நாம் தான் அனைத்திற்கும் பதில் சொல்லியாக வேண்டும். உப்பை குடித்தவன் தண்ணியை குடிக்க வேண்டும், உப்பை தின்னவன் தண்ணியை குடிக்க வேண்டும் என்று எப்படி உள்ளதோ அதுபோல் நீ பேசிய அனைத்து வார்த்தைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டியவள் நீயேதான். இதை வேறு யாராவது பேசியிருந்தால் நீ போய் தேவையில்லாமல் எந்த விஷயத்தையும் பேசாதீர்கள் என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் பேசியதோ நீ. அப்படி இருக்கும் பொழுது அதை சொல்ல வேண்டிய இடத்தில் நீயே தானே இருக்கிறாய். பதில்தான் நீதான் சொல்ல வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த செயலையும் ஒரு செயலை பெரிதாக ஆக்குவது சாதாரண விஷயம். நினைத்தால் உடனே பெரிதாக ஆக்கிவிடலாம். ஆனால் அதை திரும்ப மறைப்பது ரொம்ப மிகப்பெரிய கஷ்டமாகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது தேவையா என்று யோசிக்க வேண்டும். நான் சொன்ன பிறகு நிறைய யோசிப்பாய் என்று நான் நினைக்கிறேன். இந்த வாராகி சொல்லும் கருத்தை நீ மனதில் ஏற்றுக்கொண்டால் உனக்கு பிரச்சனைகள் குறையும். அதை விட்டுவிட்டு என்னுடைய வார்த்தைகளையும் என்னையும் உதறி தள்ளிவிட்டு நீ பேச ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளை நீ எதிர்கொண்டே ஆக வேண்டும். அப்பொழுது உனக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டார்கள். ஏன் தெரியுமா? இவள் எதையென்றாலும் பெரிதாக ஆக்கிவிடுவாள். பிறகு எல்லோரும் நல்லவர்கள்தான், இவளிடம்தான் தவறு இருக்கிறது என்று உனக்கு நேராக சொல்கிறார்களோ இல்லையோ பின்னால் சொல்லுவார்கள். நான் போகவில்லை என்று உனக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிவிட்டு நகர்ந்து விடுவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீயே அழைத்தால் கூட அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு நகர்ந்து விடுவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உனக்கு ஏன் சொல்கிறேன் என்றால், இனியாவது நீ உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதையும் கேட்டுவிட்டு நீ அப்படியெல்லாம் கிடையாது, வேறு யாருக்கோ இதை சொல்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் இதனால் வரும் விளைவை நீதான் அனுபவித்து ஆக வேண்டும். அதை எதிர்கொள்ளும் நிலையிலும் நீதான் இருக்க வேண்டும். யார் என்ன தவறுகளை செய்தாலும் அவர்கள்தான் எதிர்கொள்ள வேண்டும். யாரும் வந்து எதிர்கொள்வார்கள் என்று நினைக்க முடியாது. ஏனென்றால் யாருடைய வாழ்க்கையும் யாரு கையிலும் இல்லை. இறைவன் கொடுத்திருக்கிறான். அவன் என்று அழைக்கிறானோ அன்று செல்ல வேண்டிய சூழ்நிலையில் அனைவரும் இருக்கிறார்கள். பிறகு உனக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்கள் அன்று இருப்பார்கள், இல்லாமலும் இருப்பார்கள். அதனால் உன்னுடைய முடிவுகளை நீயே எடுத்து அனைத்திற்கும் எதையும் தவறுகள் செய்தாலும் எதிர்கொள்ளும் நிலையில் நாம் தானே இருக்கிறோம். இந்த இடத்தில் எதை பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை சொல்ல வேண்டுமோ அதை மட்டும் சொல்லி பிறகு அதை எப்படி சரி பண்ணுவது என்பதனை நீ புரிந்து கொண்டு செய்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த வாராகியிடம் வந்து நீ முறையிடும் பொழுது நானும் நியாய தர்மங்களை பார்த்துதான் தண்டனைகளை கொடுப்பேன். உன்னிடம் தவறுகளே இல்லை என்றால் உன்னை எதிர்ப்பவர்களை நான் தண்டிக்க ஆரம்பித்து விடுவேன். ஏனென்றால் அவர்கள் நியாயம் இல்லாமல் நீ எதையாவது என்னிடம் வந்து சொன்னால் நிச்சயமாக என்னால் கேட்க முடியாது. ஏனென்றால் அந்த பக்கம் நியாயங்களும் உன்னிடம் இருக்கும் குறைகளை நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்து விட்டால் பிறகு தண்டனைகள் என்பது கிடைக்காமல் போய்விடும். அப்பொழுது நீ வாராகி இன்னும் கேட்கவில்லை என்று சொல்லுவாய். அப்பொழுது நான் நினைத்து கொள்வேன், ஏன் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று. நான் உனக்காக தண்டனைகளை கொடுக்க முடியாது, நியாய தர்மங்களை பார்த்துதான் கொடுக்க வேண்டும். உன்னை தண்டிக்கிறார்கள், உன்னை பேசுகிறார்கள் என்று நீ சொன்னால் நிச்சயமாகவே தண்டிப்பேன். அதில் நியாயங்கள் இருக்கும் பட்சத்தில் எந்த தண்டனைகள் கொடுக்க வேண்டும் என்று யோசிப்பேன். அதனால் உன்னுடைய பிரச்சனைகளை நீயே முடித்துக்கொள். உனக்கு சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தால் இந்த வாராகியிடம் வந்து சொல்லு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் பெரிதாக ஆக்கி சின்ன விஷயத்தை நீ பெரிதாக ஆக்கி மாட்டிக்கொள்ளாதே. எதை சின்னதாக இருக்குமோ அதை பேசி முடித்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக மாற்றிக்கொள். உனக்கு நான் இருக்கிறேன். உன்னுடைய சிரிப்பில் நான் அமர்ந்து உன்னை வாழ வைப்பேன். நீ கவலைப்படாதே. எப்பொழுதுமே சோகமாக இருந்து ஒன்றும் சாதிக்க முடியாது. சந்தோஷமாக இரு. உன்னுடைய அனைத்து செயல்களுக்குள்ளும் இந்த வாராகி இருக்கிறேன். நம்பு, உனக்காக நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.